அனைத்து மக்களுக்கான சமூக நீதியை நிலைநாட்டுவது திமுக தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சிதான். அரசு கட்டிடங்களை திறந்து வைத்து எம்எல்ஏ உதயசூரியன் பேச்சு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செல்லம்பட்டு, கொசப்பாடி, அரசம்பட்டு, பூட்டை, ஊராங்கனி, மல்லாபுரம், முரார்பாளையம், கீழ்ப்பட்டு, மஞ்சப்புத்தூர், வட சிறுவலூர், தேவபாண்டலம், எஸ் குளத்தூர், ஆரூர், வரகூர், கிடரங்குடையான்பட்டு உள்ளிட்ட 15 கிராமங்களில் 5 கோடியே 98 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 10 அங்கன்வாடி மைய கட்டிடங்கள், 4 பள்ளி கட்டிடங்கள் மற்றும் 3 நூலக கட்டிடங்கள் என மொத்தம் 38 கட்டிடங்களை திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து திறந்து வைத்தார். 2 நாட்களில் 38 அரசு கட்டிடங்களை திறந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர உத்தரவிட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினருக்கும் 15 கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். மேலும் விழாவில் பேசிய சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தா. உதயசூரியன், 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றிய பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பிரதமர் மோடி நம் தமிழக அரசு அதிக அளவில் கொடுக்கின்ற வரி பணத்தை வாங்கிக் கொண்டு மிக குறைந்த நிதியை கொடுக்கிறார்கள். பல்வேறு ஒன்றிய அரசு நலத்திட்டங்களில் தமிழக அரசை புறக்கணிக்கிறார்கள். ஆனால் அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் நம் திராவிட மாடல் நாயகன் தளபதி தமிழக முதல்வர் அவர்கள் ஊர் பகுதியில் பாகுபாடு இல்லாமல் இரண்டு பகுதிக்கும் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி ஒன்றிய அரசு தருகின்ற நிதியை விட 2 மடங்கு சேர்த்து PMOY திட்டத்தில் பங்களிப்பு, பெண்களுக்கு இலவச பேருந்து சலுகை, பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் போன்றவைகளை அனைத்து தரப்பு மக்களுக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்று பேசினார்.
ஜவுளி கொடுத்து பொறிக்கிறதுல கொஞ்சம் வந்து அந்த காங்கிரீட் போட்டாங்க பாலம். இப்போ இது பாலப்பட்டுக்கும் பாச்சேரிக்கும் இடையில 6 கோடி ரூபாய்க்கு பாலம் மேலே நடந்துட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் பாவலத்துக்கும் பூட்டைக்கும் ஆற்றுல குறுக்க மணி குறுக்க 5 கோடி ரூபாய்க்கு பாலம் இப்போ வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சோழம்பட்டுக்கும் அழகாபுரத்துக்கும் இடையில ஓடை குறுக்கே பாலம் இருக்குது. இப்போ நம்ம வந்தோம்ல மேலப்பட்டு அந்த ஆற்றுல குறுக்க ஒரு பாலம், அப்புறம் ராமராஜபுரத்தில் குறுக்க பாலம், இதெல்லாம் வந்து நம்ம மக்களுடைய வரிப்பணம். ஆனால் நம்ம அங்கே கொடுக்கணும். கொடுத்தா அவர் 40 ரூபா தான் தர்றாரு. அந்த 40 ரூபாய் இப்போ முடியாது.